Hi guys, welcome back to our channel SJK Wrestling Universe. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ 2026ஓட ராயல் ரம்பிள் மேட்ச்சில், men's ROYAL RUMBLE மேட்ச்சில் ஸோ யாரெல்லாம் என்ட்ரி பண்ண போகிறாங்க, ஸோ அந்த என்ட்ரி எத்தனாவதாக பண்ண போகிறாங்க, ஸோ யார் வந்து ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இந்த ராயல் ரம்பிளை வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் ப்ரிடிக்ஷனை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பிட தகுந்த ஒரு விஷயம் என்னென்னா, நான் இதில் சொல்லியிருப்பேன், உதாரணமாக ஸோ ஒரு ரெஸ்லர் வந்து இந்த என்ட்ரி, அதாவது 29வது வர போகிறாரு, ஸோ 28வது வர போகிறாரு அப்படின்னு நான் சொல்லியிருப்போம்ல. ஸோ அது மேபி வேணால் ஸோ சேஞ்ச் ஆகலாம். ஸோ அது WWE எப்படி வேணாலும் மாற்றலாம். பட் நான் இதில் சொல்ல போகிற எல்லா ரெஸ்லருமே வந்து ஒரு முக்கால்வாசி ரெஸ்லர்ஸ் வந்து அந்த ராயல் ரம்பிள் மேட்ச்சில் இருப்பாங்க. ஸோ அதில் என்னை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வின் பண்ண போகிறாங்க, ஸோ யாரெல்லாம் சர்ப்ரைஸாக வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறது முன்னால் ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் தேர்ட் என்ட்ரியிலேருந்து. என்ன bro first entry second entry அதை வந்து அப்படியே ஒதுக்கி வச்சிடலாம். ஸோ ஏன்னா அதில் ஒரு ரெண்டு என்ட்ரி, அது ஃபஸ்ட் என்ட்ரி செகண்ட் என்ட்ரி அதெல்லாம் சொல்ல வரல. ஒரு ரெண்டு ரெஸ்லர்ஸ் வந்து ஸோ WWE இருந்து ஒரு சர்ப்ரைஸ் மூமெண்ட்டாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ரெஸ்லர்ஸை நம்ம லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். ஸோ அது வந்து இப்போதைக்கு நம்ம இப்போ தேர்ட் என்ட்ரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ தேர்ட் என்ட்ரியில் யார் வர போகிறாருன்னா ஜிவி இவான்ஸ் தான் வர போகிறாரு. ஸோ இவர் ரீசெண்ட் டைமில் NXTலேருந்து இப்போ WWE ரால அஃபிஷியலாக சைன் பண்ணி மெயின் ராஸ்டரில் வந்து வந்துட்டார். ஸோ இதுக்கு மேலே அவர் மெயின் ராஸ்டர் ரெஸ்லராக இருக்க போகிறாரு. ஸோ அவருக்கு கண்டிப்பாக ஸோ இந்த ராயல் ரம்பில் ஒரு சின்ன மூவ்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இவர் இந்த men's ROYAL RUMBLE இருப்பார். ஸோ இப்போதைக்கு இவர் தேர்ட் ராயல் ரம்பிள் என்ட்ரியாக வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக ஃபோர்த் என்ட்ரியை வந்து நம்ம லோகன் பால் கண்டிப்பாக இருப்பார். ஸோ அவர் வந்து ஸோ கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய மூமெண்ட்டே இதில் இருக்கும். ஸோ ஹை ஃப்ளை மூவ்ஸில் எப்படி நம்ம ஒருக்கா வந்து அந்த ரிகோஷீட்டுக்கும் லோகன் பாலுக்கும் அந்த ஹை ஃப்ளையில் அந்த இதில் வச்சு பார்த்தோமோ, ஸோ அதேமாதிரி ஸோ இந்த வருஷம் ராயல் ரம்பிளையும் ஏதாவது சம்பவங்களை அவர் பார்த்தீங்கன்னா பண்ணுவார், ஒரு நல்ல என்டர்டெயின் பண்ணுவார். ஸோ கண்டிப்பாக லோகன் பால் வந்து ஸோ இந்த ராயல் ரம்பிளில் இருப்பார். பட் என்ட்ரி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்ததாக இல்ஜா டிராகனா வந்து ஃபிஃப்த்து என்ட்ரியாக வந்து வருவார். அடுத்ததாக பெண்டா வந்து சிக்ஸ்த்து என்ட்ரியாக வந்து வருவார். ஸோ கண்டிப்பாக வந்து ராயல் ரம்பிள் மேட்ச்சில் ஹை ஃப்ளை மூவ்ஸ்க்கு பஞ்சம் இருக்காது. அடுத்ததாக வந்து ரூசவ் தான். ஸோ ரூசவ் வந்து ஸோ ஏழாவது என்ட்ரியாக வர போகிறாரு. ஸோ உள்ளே வந்து கண்டிப்பாக கொஞ்ச நேரத்துக்கு வந்து டாமினேஷனில் பயங்கரமாக பண்ணுவார். அடுத்ததாக கர்மலா ஹைஸ் தான். ஸோ கர்மலா ஹைஸ் வந்து எட்டாவது என்ட்ரியாக வந்து வருவார். ஸோ உள்ளே வருவார். ஸோ கொஞ்ச நேரம் ஏதாவது ஃபன் பண்ணிட்டு இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஸோ சில ரெஸ்லர்ஸ் சேர்ந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இவரை போட்டு ஃபன் பண்ணிடுவாங்க. அடுத்ததாக வந்து மேட் கார்டோனா தான். ஸோ நம்ம ஜாக் ரைடர் வந்து ஸோ WWEல ஃபைனலி கான்ட்ராக்ட் போட்டார். அவர் ஸ்மாக் டவுனில் ஃபஸ்ட்டு மேட்சையும் ஜெயிச்சிட்டாரு. ஸோ இதுக்கு மேலே அவர் WWEல தான் இருக்க போகிறாரு. ஸோ ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக வந்து ஸோ இவரோட ரிட்டர்னாக ஃபேன்ஸ் எதிர்பார்த்தது வந்து ராயல் ரம்பிள் மேட்ச்சில் தான். men's ROYAL RUMBLE மேட்ச்சில் ஸோ ஸ்பெசிஃபிக்காக இவருக்கான ரிட்டர்ன் இருக்கும் அப்படின்னு நிறைய ஃபேன்ஸ் வந்து அவருடன் காத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ WWEலே தான் இருக்கார். ஸோ எங்கே அவரை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ ஸோ அங்கே இவருக்கு ஒரு சின்ன மூமெண்ட் கொடுப்பாங்க. ஸோ உள்ளே வருவார். ஸோ கொஞ்ச நேரம் நல்லா ஸோ ஃபேன்ஸ் என்டர்டெயின் பண்ணுவார். ஸோ இவர் வர டைமில் கண்டிப்பாக ஃபேன்ஸோட அவராக வேறு லெவலில் வந்துடும். அடுத்ததாக NXT சேர்ந்த ரிக்கி சென்ஸ் தான். ஸோ 10th என்ட்ரியாக வந்து உள்ளே வருவார். ஸோ உள்ளே வந்து அவர் இப்போ ஹீல் டர்னில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹீல் வைபெல்லாம் பண்ணுவார். ஸோ இவர் எதுக்கு ப்ரோ சம்மந்தம் இல்லாமல் ஸோ ராயல் ரம்பிளுக்கு எடுத்துகிட்டு வரணும்னா, ஸோ இவர் WWEக்கு வந்த பிறகு நடக்கிற ஃபர்ஸ்ட் ராயல் ரம்பிள். ஸோ இவரே WWE ஃபியூச்சரில் ஒரு பெருசாக பார்க்குறாங்க. ஸோ அதனால இப்போ ஒரு சின்ன மூமெண்ட்டாக கொடுக்கணும்ல, ஸோ அதுக்காக கூப்பிட்டு வருவாங்க. ஸோ அடுத்ததாக 11th என்ட்ரியை வந்து நம்ம ஆஸ்டின் தீரி வருவார். ஸோ அதாவது பழைய ஆஸ்டின் தீரியில், ஸோ இப்போ அவர் என்ன ஆஸ்டின் தீரினே தெரியறதில்ல. ஒரு மிஸ்டியான ஒரு விஷயமா ஒரு உள்நோக்கத்தோட விஷன் டீமில் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அவர் விஷன் டீமுக்கே வந்து திடீர்னு துரோகம் அடிப்பாரா, ஸோ இவரை கூட செத்ராலன்ஸ் தான் அனுப்பியிருப்பாரான்னு சொல்லி நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் அப்டேட் இது எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அவருமே வந்து இந்த ராயல் ரம்பிளுக்கு மேட்ச்சில் கண்டிப்பாக இருப்பார். ஸோ இவர் மட்டும் இல்லை, அந்த விஷன் டீமில் இருக்க 3 பேருமே இருக்க போகிறாங்க. ஸோ நிறைய பேர் மேபி இவர் உள்ள இருந்துன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ மேபி பிரான் பிரேக்கரையும் பிரான்சன் ரீடையும் இவர் ட்விஸ்ட் அடித்து எலிமினேஷன் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதிலே தெரிஞ்சிடும் இவர் வந்து செத் ரோலன்ஸோட ஆள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கலாம். பட் இன்னும் பொறுத்த வரைக்கும் அது நடக்காது. ஸோ ராயல் ரம்பிள் மேட்ச்லலாம் இப்படியெல்லாம் காணிக்க மாட்டாங்க. ஸோ ஏன்னா ஆஸ்டின் திரிக்கு இப்போ ஒரு பெரிய விஷயம் இருக்க போகுது. ஸோ இதை கண்டிப்பாக ஸோ செத்தோட ரிட்டர்ன் எப்போ இருக்க போதோ, ஸோ மேபி செத் ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் கூட ஸோ ஆஸ்டின் திரி வச்சு ஸோ விஷன் டீமுக்கு வந்து ஒரு பேக் ஷாட் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால ராயல் ரம்பிள் இங்கே அப்படி இருக்கும் பட்சத்தில் பிரிய மாட்டாங்க. ஸோ இப்போ ஆஸ்டின் திரி உள்ளே வந்தாலுமே கூட பிரான்சன் ரீடுக்கும் பிரான் பிரேக்கருக்கும் உதவி பண்ணார் உள்ள. ஸோ அவங்களாம் எப்போல்லாம் எலிமினேஷன் ஆகிற மாதிரி இருக்கோ, ஸோ அவங்களெல்லாம் பிடிச்சி இழுக்கிறது மாதிரி, ஸோ அவங்கள யார் எலிமினேட் பண்ணுற லெவலுக்கு இருக்கிறாங்களோ அவங்கள தூக்கி வெளியே எறிகிற மாதிரி தான் ஸோ இருக்கும். எல்லாமே நாடகம் ஆடுவார். பட்டு நம்ம எண்ட் ஆஃப் the டேயில் செத்தோட ரிட்டர்ன் அப்டேட்லாம் வர டைமில் ஸோ ஆஸ்டினோட அப்டேட்ஸும் வரும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்ததாக பிரான்சன் ரீட் தான். ஸோ பிரான்சன் ரீட் வந்து 12th மெம்பராக என்ட்ரியாக உள்ள வருவார். ஸோ உள்ள வந்து இவங்க வின் பண்ணுறது மாதிரிலாம் இருக்காது. ஸோ இவங்க வந்து மேபி பிரானை வந்து சேவ் பண்ணி ஸோ அவரை தான் வின் பண்ண வைக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ இவங்க வின் பண்ணுறது மாதிரி வருவாங்க. பட் அந்த மேட்சை பார்க்குறப்பவே அவங்க வந்து பிரானை தான் ரொம்ப வந்து ஸோ ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பார்க்கலாம். அக்கார்டிங் டு மேட்ரு என்னன்னா, ஸோ இப்போ ஆஸ்டின் தீரியும் ஸோ பிரான்சன் ரீடும் எப்படி அந்த மேட்சை ஜெயிக்க போகிறது இல்லை. பட் இவரோட டீம் மெம்பரான பிரான் பிரேக்கர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் இவங்கள வச்சு அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து அவர் தோக்குறது மாதிரி இருக்கும். ஸோ பட் பிரான்சன் ரீட் வந்து அந்த அதாவது அவருங்க அதாவது பிரான் பிரேக்கர் இருக்கக்கூடிய இடத்துல இவருங்க வந்து உள்ளே வந்து அடி வாங்கி ஸோ இவங்க எலிமினேஷன் செய்யப்படுவாங்க. ஸோ அந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி ஸோ பிரான் பிரேக்கர் வந்து அந்த ரெஸ்லரை தூக்கி வெளியே போட்டுட்டு ஸோ இவர் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தது வந்து ரொம்ப நாளாக ரிட்டர்ன் வராமல் இன்ஜுரியில் இருந்தால் நம்ம ஜாக் ஆஃப் ஆர்ட் வந்து ஃபைனலி ரிட்டர்ன் வந்துடுவார். ஸோ 13th entry வந்து அவர் உள்ள வருவார்.
ஸோ ட்ரிக் வில்லியம்ஸ் வந்து 14வது என்ட்ரியை வந்து உள்ள வருவார். ஸோ அடுத்ததாக எல்ஐ நைட்டு தான் 15th என்ட்ரியாக வந்து உள்ள வருவார். ஸோ குறிப்பாக நம்ம அப்டேட் ஏரியெல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ எல்ஐ நைட்டு ஸோ இந்த 2026இல் ஒரு பெரிய புஷ் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் மேபி சர்ப்ரைஸாக கூட WWE so எல்ஐ நைட்டை கூட இந்த ராயல் ரம்பிளில் வின் பண்ண வைக்கலாம். ஸோ பட் அப்டேட் எதுவுமே நம்ம பார்க்கல. இருந்தாலும் ஸோ அந்த அப்டேட் இருக்குல்ல, ஸோ 2026 ஒரு பெரிய புஷ் இருக்குன்னு. ஸோ மேபி அவர் ராயல் ரம்பிளில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு 1% வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு புஷுக்காக வந்து கொடுக்கலாம். ஸோ அடுத்ததாக சாண்டினோ மெர்லா தான் 16th என்ட்ரியாக உள்ள ஒரு சர்ப்ரைஸ் ரிட்டர்னாக இருக்கும். ஸோ வந்தோன்னா நல்லா ஃபன் பண்ணார். பட் ஸ்குவாஷ் டைமில் வெளியே போயிடுவார். வந்து வருவார், உள்ளே வந்து நிற்கவுமே ஏதாவது ரெஸ்லர் அவர் தூக்கி போட்டு மிதிச்சு தூக்கி எறிஞ்சிருவாங்க. அடுத்ததாக சாமி சேன் தான். ஸோ சாமி சேன் தான் இந்த வருஷத்தோட ராயல் ரம்பிளில் ஸோ அதிக பெர்சன்டேஜில் வின் பண்ணுற வாய்ப்பு இருக்கிறது நம்ம சாமி சேன் தான். ஏன்னா சாமி சேன் அதாவது இந்த ராயல் ரம்பிள் வந்து சவுதி அரேபியாவில் நடக்க போகுது. ஸோ அது ஒரு அரபிக் கண்ட்ரியாக இருக்கிறதுனால ஸோ ஒரு முஸ்லீம் ரெஸ்லர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் போன வருஷத்துலேருந்தே வந்து 2026க்கான ராயல் ரம்பிள் மேட்ச்சில் சாமி ஜெயிப்பார் அப்படின்னு ஒரு PRIDICTION வேறு இருக்குது. ஸோ ஹைலி நம்ம பார்க்க, அதாவது இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிற எல்லா ரெஸ்லர்ஸை விடையும் அதிகபட்சம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதே சாமி தான். ஸோ அடுத்ததாக 18th என்ட்ரியாக வந்து அலிஸ்டர் பிளாக் வருவார். ஸோ அடுத்ததாக ஒரு அருமையான ரிட்டர்ன் தான். ஸோ சாட் கேபிள் வந்து 19th என்ட்ரியாக வந்து உள்ள வருவார். ஸோ அதுவும் அவரோட மான்ஸ்டர் ஃபிசிக்கை கொண்டுட்டு வருவார். ஸோ இப்போ அவர் உடம்ப வேறு லெவலில் ட்ரான்ஸ்ஃபார்மர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த என்ட்ரியோட பார்த்தீங்கன்னா வருவார். ஸோ ரீசெண்ட் டைம் நடந்த ராலை எதிர்பார்த்தும் வரல. ஸோ இன்னும் ஒரு ஸ்பாட் தான் இருக்குது. ஸோ இந்த ராயல் ரம்பிளில் அவர் கண்டிப்பாக உள்ளே வருவார். ஸோ அவரோட ஒரு பொட்டன்ஷியல் அந்த மேட்ச்சில் காணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வரப்போகிறது தான் ஒரு ரிட்டர்ன் தான். ஸோ டாமினிக் மஸ்டீரியோ ஸோ 20th ரிட்டனாக வந்து உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதாவது அவரும் ஒரு இன்ஜுரி காரணமாக வந்து வெளியே இருந்தார். ஸோ இப்போ அவரோட ரிட்டர்னும் அந்த ராயல் ரம்பிள் மேட்ச்சில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. குந்தரோட என்ட்ரி தான். ஸோ 21வது என்ட்ரியாக வந்து நம்ம குந்தர் உள்ள வருவார். ஸோ கண்டிப்பாக அவர் லாஸ்ட்டு 5ல கண்டிப்பாக உள்ள நிற்பார். நைஜீரியன் ஜெயண்ட் ஓமாஸ் தான். இப்போ டிஎன்ஐயும் WWEயும் ஒரு கொலாபில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஓமாஸும் அதில் ரிட்டர்ன் வருவார். ஸோ ராயல் ரம்பிள் மேட்ச்சில் ஒரு பெரிய ஜெயண்ட் ஆண்டாகுமா. அடுத்ததாக பிரான் பிரேக்கர் தான். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ பிரான் பிரேக்கரும் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருஷம் ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ணுறதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ஒரு பிராக் லெஸ்னரை பார்த்த ஃபீல் வந்து கிடைக்கும். ஸோ இவர் வந்து 23வது என்ட்ரியாக வருவார். ஸோ ஹைலி பாசிபிள் இருக்குது இவரும் வின் பண்ணுறதுக்கு. ஏன்னா பிரான் பிரேக்கருக்கு வந்து wrestlemania 42ல் வர ஏதோ ஒரு மெயின் ஒன் மேட்ச் இருக்கும். மேபி வேர்ல்டு டைட்டிலுக்காக கூட மேட்ச் பண்ணாருன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்டேட் ரூமர்லாம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கடந்த லாஸ்ட் நைட்டு மண்டே நைட் ராலே ஸோ அவர் வந்து வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்சிருவாருன்னு எதிர்பார்த்தோம். பட் சிஎம் பங்க் வந்து ஸோ வின் பண்ணிட்டாரு. மேபி அந்த ஃபியூடு கூட கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். ஸோ அப்படி அவர் இரண்டாவது முறையாக ஸோ அந்த டைட்டிலுக்காண்டி வரணும்னா ஸோ அவருக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் தேவை. ஸோ அதுக்காக கூட இந்த ஒரு ராயல் ரம்பிள் மேட்ச் அவர் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ஆல்ரெடி வேறு ஒரு அப்டேட் வந்திருந்து, ஸோ மேபி அவர் வின் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக இது வந்து ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரியாக வந்து இருக்கலாம். ஸோ பிகி இவரோட ரிட்டர்ன் இருக்குமான்னு தெரில. ஸோ பட் இருக்கிறாங்களாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பாட் தெரிய வந்திருக்கு. ஸோ அதுவும் 24வது என்ட்ரியாக உள்ள வருவார். ஒருவேளை கோஃபி கிங்ஸ்டனும் சேவியர் உட்ஸும் உள்ளே இருந்தாங்கன்னா ஸோ இந்த ரிட்டர்ன் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் எலிமினேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பம்லாம் என்ன ப்ரோ, ஸோ அவருக்கு தான் நெக் இன்ஜுரி இருக்குது, அவர் எப்படி ரெசல்ட் பண்ணுவார் அப்படின்னு உங்களுக்கு கேள்விக்குறி இருக்கும். ஸோ நெக் இன்ஜுரினா பெருசாக ஒரு அடி வாங்குறது மாதிரி ஒரு மேட்ச்சில் எந்த அடியெல்லாம் வாங்குவாரோ அந்த லெவலுக்குலாம் வாங்கண்டாம். ஸோ ராயல் ரம்பிளை பொறுத்த வரைக்கும் ஸோ இவர் சடன்லி ஒரு ஸ்குவாஷ் லெவலில் உள்ள வரலாம். ஸோ சேவியர் வுட்ஸையும் கோஃபியும் வந்து தூக்கி எறிஞ்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்லர் ஸோ இவரை அலைக்கா தூக்கி லேசாக அந்த ரிங்கில் இருந்து தள்ளி விடுறது மாதிரி கூட இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸோ அவருக்கு பெருசாக அதில் ஒரு வேலைகள் இருக்காது, ஈஸியாக உள்ள வந்துட்டு போயிடலாம். ஸோ இவரோட ரிட்டர்ன் மேபி நடக்க வாய்ப்பு இல்லை. ஸோ ஒருவேளை கோஃபியும் ஸோ சேவியரும் உள்ள நின்னாங்கன்னா நடக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது ரேண்டி ஆர்டனோட என்ட்ரி தான். ஸோ 25வது ஆளாக வந்து ரேண்டி ஆர்டன் உள்ள வருவார். ஸோ அவரோட பீக்கில் இருக்கும். ஏன்னா இன்னும் 5 பேர் தான் இருக்கிறாங்க ஸோ என்ட்ரு ஆகிறதுக்கு. ஸோ அதனால அந்த டைமில் கொஞ்சம் ஃபேன்ஸ் எல்லாரும் எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட் ஆளாகவே ஸோ 25வது ஆளாக நம்ம இப்போ ரேண்டி ஆர்டன் வந்து உள்ளே வந்துடுவார். ஸோ உள்ளே வந்து ஸோ அவருக்கு பங்குக்கு வந்து ஒரு 2-3 இடத்த பார்த்தீங்கன்னா தூக்கி விட்டுட்டு ஸோ அவரும் லாஸ்ட் 5க்குள்ளே இருப்பார். அடுத்ததாக வந்து ஜோ ஹென்ரி தான். ஸோ இவர் வந்து 26வது ஆளாக உள்ள வந்து ஒரு பெரிய அவராக ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணுவார். அடுத்ததாக இவ்வளோ நேரம் எல்லாரும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. ஸோ நம்ம ரோமன் ரெயின்ஸோட என்ட்ரி தான். ஸோ தலைவர் ரோமன் ரெயின்ஸ் வந்து 27வது ஆளாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுவார். ஸோ உள்ளே வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ஸ்மாஷ் பண்ணுவார். ஸோ இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி வெளியே எறிஞ்சிட்டே இருப்பார். ஸோ லாஸ்ட்டு 2ல் கூட அவர் நிற்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இவருமே கூட அப்டேட் அண்ட் ரூமராக இருக்கார். ஸோ இந்த வருஷத்துக்கான ராயல் ரம்பிள் மேட்ச்சில் இவர் வின் பண்ணும். அதாவது நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் கூட ஸோ இந்த வருஷம் ராயல் ரம்பிளை வின் பண்ணுறதுக்கு ஹைலி பாசிபிள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸோ அப்டேட் ஆன் ரூமர் கூட இருக்குது. ஸோ இவரு கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக 28வது ஆளை வந்து நம்ம ஃபெனாமனல் ஒன் ஏஜே ஸ்டைல்ஸ் உள்ள வருவார். ஸோ அவரோட ரிட்டையர்மெண்ட் டூர் இன்னும் அஃபிஷியலாக WWE சொல்லலை, பட் மேபி லாஸ்ட் ரன்னுங்கிறதுனால ஸோ அவரு ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் மத்தியில் ஒரு பயங்கரமான ஒரு என்ட்ரியோட பார்த்தீங்கன்னா உள்ளே வருவார். ஸோ ஃபைனல் வரைக்குமே அவரும் பார்த்தீங்கன்னா உள்ளே இருப்பார். அதான் டேமியன் பிரிஸ்ட் தான். ஸோ 29வது என்ட்ரியாக உள்ள வருவார். அடுத்ததாக டாப் 30ல் வந்து ஃபைனலி நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி ஸோ கிறிஸ் ஜெரிக்கோ வந்து ஃபைனலி ரிட்டர்ன் வந்துடுவார். ஸோ அஃப்கோர்ஸ் அடுத்த பிளாட் வந்து அது ராயல் ரம்பிள் தான், Chris Jericho return. So maybe highly அதில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 30th மெம்பராக வந்து தலைவன் உள்ளே வருவார். ஸோ அவர் உள்ளே வரது மட்டும் இல்லாமல் மேபி ஸோ ஒரு 100க்கு ஒரு 10% அவர் கூட ராயல் ரம்பிள் வின் பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது. ரெசில்மேனியாவில் ஒரு மேட்ச் பெருசாக கொடுக்கணும் அப்படின்னா ஸோ மேபி WWE so அவரை வந்து ராயல் ரம்பிளில் வின் பண்ண வச்சுருவாங்க. வீடியோ ஸ்டார்ட் பண்ண நேரமே வந்து நம்ம தேர்ட் என்ட்ரியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அந்த ரெண்டு என்ட்ரி யாரும் ப்ரோ வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மேபி WWE அதை வந்து சர்ப்ரைஸ் என்ட்ரியாக கொண்டு வரலாம். ஸோ ஏதாவது சர்ப்ரைஸான ஒரு என்ட்ரி வந்து மேபி WWE கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் ஒன்று பிராக் லெஸ்னராக இருக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு அப்டேட் ஆன ரூமரும் இருக்குது. நம்ம கேன் கூட ராயல் ரம்பிளுக்கு ரிட்டர்ன் வருவார். ஸோ அந்த மேட்சுக்காக மட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு யாராவது ஒரு ரெஸ்லர் கூட ரிட்டர்ன் வரலாம். எந்த ரெஸ்லர் நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி இவங்கள மாரி ஒரு சர்ப்ரைஸாக ஒரு ரெண்டு பேர்த்த கொண்டு வர வாய்ப்பு இருக்குது அந்த ரெண்டு என்ட்ரியில். ப்ரோ, மென்ஸ் டிவிஷனில் ஸோ யார் தான் இந்த வருஷம் ராயல் ரம்பிளில் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் ஸ்டார்டிங்கில் சொல்ல அந்த 30 மெம்பர்ஸில் வந்து ஸோ இந்த மூணு பேர் நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க தெரியுமா? ஸோ கிறிஸ் ஜெரிகோ, அதுக்கப்புறம் பிரான் பிரேக்கர், அதுக்கப்புறம் ரோமன் ரெயின்ஸ், அதுக்கப்புறம் சாமி சைன். ஸோ இங்கே நாலு பேர் தான் பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இங்கே நாலு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் வந்து வின் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. சரி, இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னா ஸோ அந்த சர்ப்ரைஸாக ரெண்டு பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம்ல. ஸோ யாராக வேணாலும் இருக்கட்டு. ஸோ அந்த ரெண்டு பேர்த்தில் யார் வேணாலும் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ பட் அவங்க ரெண்டு பேர்த்தையும் தள்ளி விட்டாச்சுன்னா ஸோ இவங்க நாலு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கு ஹைலி பாசிபிள் இருக்குது.